நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
8,74,000 ரூபா கேட்குறாங்க. இது இன்னைக்கான அப்டேட்ல ஒரு டொயோட்டா fortuner இருக்குன்னு சொன்னாங்க. முக்கியமாக 4 வீல் டிரைவோட இருக்கு. வண்டியுடைய ஃபியூல் டீசல், 2010 மாடல், 2010. அப்படி இன்னைக்கான வீடியோவில் நம்ம அப்டேட் எடுக்க எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் கல்லூர், அங்கே தான் நீங்கள் வந்து வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கான அப்டேட்ல ஒரு டொயோட்டா fortuner இருக்குன்னு சொன்னாங்க. முக்கியமாக 4 வீல் டிரைவோட இருக்கு. உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம டேரெக்டாக வந்து வந்திருக்கோம். முக்கியமாக இந்த வண்டி மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ், நான் ஸ்ரீ கணேஷ் கார்ஸை கொடுக்குற ரேட்டு பெஸ்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ அப்படி என்ன பெஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். ப்ளஸ் 180 ஓடி இருக்கு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ நீங்கள் செக் பண்ணால் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா அந்த வண்டியை நேரில் வந்து பாருங்கள். இப்போ இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வண்டி வேணும்னா நீங்கள் தாராளமாக Contact பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலியிலேருந்து சேரன்மாதேவி போகக்கூடிய வழியில தான் இந்த கல்லூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஃப்ரண்ட் சைட் பொறுத்தளவுக்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துருது. கொட்டி போஸ்ட் எல்லாமே நல்லா ஹெவியாக போட்டு சும்மா ஜம்முன்னு வச்சிருக்காங்க. விருதுநகர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வண்டி வந்து இருக்குது. வண்டி அந்த ஃப்ரண்ட் நாசிலாக இருக்கட்டும், வண்டி எப்படி ஹைட்டு தூக்கலாம் ஜம்முன்னு குதிரை மாதிரி நிற்கின்னு பாருங்க. வண்டி அந்த பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு குதிரை மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ரன்னிங்கில் காமிச்சிருப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சைட் லுக்லாம் பாருங்கள். முக்கியமாக வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா 60% அபோவ் வந்து இருக்கும். வண்டியுடைய ஃபியூல் டீசல், 2010 மாடல், 2010. அப்படியே சைட் லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுது, எல்லாமே ஒர்க்கிங் தான். Rear defogger, back wiper, back bumper எல்லாமே வந்து ரியர்லையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. டாப்பில் ஃப்ளோட்டர் ரெயில்ஸ் எல்லாமே வந்து வந்துடுது. உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது, சென்ட்ரல் லாக் வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். JVC touch screen music system போட்டுருக்காங்க. எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துடுது. டேஷ்போர்டோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். டியூல் ஏர்பேக் வந்துடுது. 180 வந்து ஓடி இருக்கு. கியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 4 வீல் டிரைவுக்காக தனியாக கியர் நாப் வந்து வந்துடுது. சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், ஃபுல்லி லெதர்டு தான். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் அடக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் பாருங்கள். பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள், நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது.
ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8,74,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை ஸ்ரீ கணேஷ் கார்ஸில் பேசி நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி நீங்கள் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் மஸ்ட்டாக நிறைய பேருக்கு வந்து நிறைய குரூப்பில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் fortuner தேடிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ விஷயம் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.